இது எதுக்கு? அடுப்பு திட்டுக்கா?
இது இதுல போட்டா.
இது இந்த மணலும் அந்த மணலும் ரெண்டுமா?
தண்ணி விழுந்துருந்தா. அப்படியே போட்டுட்டே இருங்க. போட்டு சமைச்சிட்டே இருக்கு.
அது மறுபடியும் அள்ளி கொட்டி சலிக்க போறீங்களா? சலிச்சுட்டியா கௌசி? எவ்வளவு சலிச்சிருக்க? பரவாயில்ல, இன்னைக்கு பொறுப்பா வேலையெல்லாம் செய்யற. வீட்டுல வந்து சாணி இல்லடா மாட்டை பிடிச்சு கட்டுறான்னா பண்ண மாட்டேங்கிற. ஆனா இங்கே பொறுப்பா வேலை செய்யற. ஏடா? ஓ.
என்னம்மா? ஓ ஓ ஓ ஓ ஓஹோ ஓஹோ.
உடம்பே சரியில்லடா.
ஒரு நாள் பார்க்கவே இல்லையே.
ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். மதிய வணக்கம்பா எல்லாருக்கும். அப்படியே நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே.
ஓஹோ ஓஹோ ஓஹோ.
ஹாய் வாங்க நண்பர்களே. ஹாய். அப்படியே எல்லாரும் நம்ம All in one family க்கு லைக் பண்ணிடுங்கப்பா.
இந்த மண்ணை கொஞ்சோண்டு போட்டு சலிக்கலாம்.
சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு நண்பர்களே. ஹாய்.
இப்போ இந்த மண்ணு சலிக்கலாம் அத்தா. இப்போ இந்த மண்ணு சலிக்கலாம்.
லிப்டிக் போடுங்க. போடலாம் போடலாம். ஹாய். எல்லாரும் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க நண்பர்களே. பிரியா சும்மா தான் இருக்க, live ஓடிட்டு இருக்கு. அப்படியே இங்கிலீஷ் கமெண்ட் சொல்லலாம். ஆ நெட்டு முடிஞ்சிருச்சா? வேற யார் சொல்லு? இந்த இங்க ஒரு சொல் இருக்குல்ல, இந்த சொல்லு. இதுவும் முடிஞ்சிருச்சா? இந்த ஒரு சொல்லு முடிஞ்சிருச்சா? கொஞ்சம் தமிழ்லயே மெசேஜ் பண்ணுங்க நண்பர்களே. எல்லாரும் வந்து லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கப்பா. All in one family க்கு சப்போர்ட் பண்ணுங்க.
இதெல்லாம் இருக்குதா? அடுப்புயா அடுப்பு இல்லையா? அடுப்பு இல்லைன்னான்னு கேட்டேன்.
Super, thank you brother, thank you.
Thank you, thank you, welcome to you to Ranga Kaushik calling one family.
வேலை செஞ்சாலும் அப்பப்ப கரெக்டா வந்து சொல்லிடுறோம்.
இருக்கிறதா?
பண்றியே பாப்பா.
ஆ யார?
சரி.
ஏன்?
என்ன சொல்ல கம்மியே உட்காந்து
போட்டு.
மெதுவா குட்டி கொண்டு
ஹாய் ஆண்டி, செம்மையா இருக்கு. அப்படிங்களா? இல்லைன்னு சொன்னாலும் நம்ப மாட்டீங்க. எதையோ ஒண்ணு போடுங்க, ஆனா தப்பா போடாம நல்ல விதமா போடுங்கப்பா.
மெதுவா மெதுவா.
அப்படியே லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. என்ன 2 லைக் பண்ணுங்க நண்பர்களே.
ஹாய். நலம் நலம். நீங்க நலமா? கொஞ்சம் தமிழ்ல போட்டாங்கன்னா பரவாயில்ல. தமிழ்ல பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்கள் எல்லாரும். ஆல் இன் ஒன் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆல் இன் ஒன் ஃபேமிலிக்கு லைக் பண்ணுங்க. காலு பிச்சுக்குது, காலு பிச்சுக்குது. எங்கேயோ போக சொல்லுது இன்னைக்கு. ஹாய், எப்படி
தனியா ஊற்றி எடுத்தீங்க.
இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்க எந்த ஊரு?
இது சளிச்சா கரெக்டாக இருக்கும்டா.
ஆத்தூர். சாப்பிட்டேன், சாப்பிட்டம்பா.
ரெடியா இருக்கு. கொட்டிங்கன்னா அப்படியே எல்லாமே சலிச்சிடலாம். இந்த மண்ணெல்லாம் அந்த மண்ணு ரெண்டத்தையும் கலக்கணும். அதுக்கப்புறமா அடுப்பு வினை, அடுப்பு வியல். எங்க அக்காவுக்கு புரியல. சயின்ஸ் பாஷையில பேசினா எங்க அக்காவுக்கு புரியாது. அடுப்பு வியல்னா அடுப்பு செய்யறது, மண் அடுப்பு.
அப்படிங்களா? Thanks. அழகு முகம், நைஸ் சிரிப்பு. அப்படிங்களா? உங்க ஆத்தூர் பக்கத்துல எந்த ஊர்?
இப்ப ரெண்டத்தையும் அப்படியே போட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, கலக்க கூட தேவையில்ல, அப்படியே கலந்து கலந்து போயிடும்.
ஆத்தூர் பக்கத்துல எந்த ஊர்? அண்ணா நகர். உங்க பள்ளி வாழ்க்கையை பங்கின வரி சொல்லுங்க. உங்க
ரெடியா இருக்கு ஜெலிக்கிறதுக்கு சொல்லிட்டு.
என்னப்பா சொல்றது? சொல்ற நிலைமையிலையா நம்ம நிலைமை போயிட்டு இருக்கு. ஆனா போங்கப்பா.
சித்தி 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 சித்தி, நீங்க கொஞ்சம் வந்து ஜலிக்க முடியுமா?
ஓ
மழை மாதிரி தொகுதி. இந்த மண்ணெல்லாம் நீங்க எதுக்கு பயன்படுத்துவீங்களோ நான் சும்மா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இவ்வளோ மண்ணை நானே சலிச்சிட்டேம்மா.
சூப்பர். என்னப்பா போட்டிருக்கீங்க?
பிரியா, இந்த நிமிஷம் வா. தெரியல, live ஒரு நிமிஷம் வா. இந்த இது என்னது? அப்பா, கை கால்லாம் வலிக்குது போ. எனக்கு ரொம்ப ரொம்ப வலிக்குது. இன்னும் நல்லா
படி.
இன்னும் கொஞ்சம் நல்லா காட்டுங்களா? கில்லு வாங்கியிருக்கீங்களா?
ஆ?
கில்ல.
அப்படின்னா என்னன்னே புரியல. நம்ம ஹாலிமான் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்கப்பா. இன்னும் 2 லைக் பண்ணுங்க நண்பர்களே. அங்க பாரு, எல்லாம் கல்லு கல்லா கொட்டுது. ஏ
சடிச்சு பார்த்தம்மா.
என் மண்டையில சலிக்கிறான் வந்து.
தலையில போய் மண்ணு.
சித்தி, என்னமோ தெரியல, அந்த கை மத மதன்னு ஏறுது சித்தி.
ம்.
ம்.
பாம்பு தோட்ட கை.
ஏய், உண்மையாலுமே தான் இப்ப ரொம்ப நேரம் ஆக மத மதன்னு இருக்கு.
அப்படி இந்த வருஷம் அப்படியே கை வச்சிருந்தல, செல்லு வச்சுக்கிட்டே வச்சிருந்தல, செல்ல வச்சுக்கிட்டே இருந்தா.
அதனாலயா? கை நேரம் நேரம் ஓடுது, வலிக்குது.
ம். செல்லு இப்படியே வச்சுக்கிட்டே இருந்தா.
நான் இந்த கையில தான் வச்சுட்டு இருந்தேன். இந்த கையில நான் தொடவே இல்லை அதிகம் பயத்திலேயே. என்னவோ தெரியல, ஒரு மாதிரியா இருக்கு.
ம்.
சாப்பிட்டாச்சா? நலமா? ஹாய், நலம். ஹலோ, சாப்பிட்டாச்சுப்பா. லைக்கி போட்டாச்சு. Thank you brother, thank you. இன்னும் 2 லைக் பண்ணுங்கப்பா.
கல்லா உங்களுக்கு இதெல்லாம் கல்லு.
போகும்போது ஜிஹெச்ல ஒரு ஒரு பார்வை காமிச்சிட்டு போயிடலாமா?
சும்மா சாப்பிட்டதுக்கே சும்மா கத்தி
இல்ல சித்தி, நான் பாக்கல. பாம்பு மேல கைய தொட்டுப்புட்டேனே, அதானே எனக்கு பயம். ரொம்ப நேரமா பேதி கிளப்பிட்டு இருக்குது எனக்குள்ள.
ஓட்டதுனால என்ன?
கொஞ்சம் சுறுசுறுப்பா இருந்தேன். அது பார்த்தது உடம்பு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
அதான் சொல்றேன்ல, அம்மா ஒரு பாம்பு இனத்தை சேர்ந்தவங்க.
நல்லா போய் கத்துல கழிக்கூடாது.
சரி, நாளைக்கு இருந்தா பேசிக்கலாம்.
அது மாதிரி இருந்தா என்ன தெரியுமா? சரி, அந்த வார்த்தை இருந்தா என்ன தெரியுமா சொல்லிடுறாங்க? அது பெரிய குப்பாய் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ஸ்ரீதேவி வேற உட்காந்துட்டு பாக்குது.
என்னமோ பண்ணிட்டு இருக்கிற இதெல்லாம் குப்பை சீதாத இருக்குது.
இன்னும் எங்க அம்மா கறி என்ன விடிய ராத்திரி ஆக ஆக என்னென்ன கூத்து கட்ட போறான்னு தெரியல யோசிச்சுட்டு இருக்குது.
நான் கொஞ்சம் அதிகமா இல்ல. அதான்
சும்மா தொட்டத்துல மோதிரத்துக்கு
தொட்டத்துக்கா இருந்தாலும் அது பயம் தானே, பாம்பை தொட்ட பயம் தானே. அது இப்படி ரவுண்ட் அடிச்சு சுருண்டு படுத்துது. நான் தொட்டுட்டு கை எடுக்கிற தலை நீட்டிட்டு போகுது இந்த பக்கம். அப்ப எனக்கு எப்படி இருக்கும்?
அது வந்து பார்த்துட்டு
நல்லா
ஆமா பாப்பா.
தண்ணி குடிச்சிட்டு
இப்ப எனக்கு கிளி பிடிச்சு போய் தான் உட்காந்துருக்கேன்னு நினைக்கிறேன். உண்மையாலுமே அப்படித்தான் இருக்குது உடம்பு. கிளி பிடிச்சு போன மாதிரி உட்காந்துருக்கிறேன்.
நீ என்னமோ பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க.
இல்ல உண்மையாலுமே. ஹாய்டா, ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க? ஹாய் தமனா, இனிய மாலை வணக்கம். வணக்கம் வணக்கம். 14 அப்படியே இன்னும் 4 லைக் பண்ணுங்க நண்பர்களே. 4 லைக் பண்ணுங்கப்பா ப்ளீஸ். 10 தான் வந்திருக்கு, 4 என்னாச்சு? 4 லைக் பண்ணுங்கப்பா. எல்லாம் வலிக்குது.
ஏன் மண்டிக்கிட்டு
ஒண்ணும் இல்லம்மே, சொன்னா யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. இது வரைக்கும் என்னமோ விர்ற விர்ற விர்றங்குது. இங்க இருந்து இது வரைக்கும் விர்ற விர்றங்குது கையு. சொன்னா இவனை பாரா, ஐயோ டேய் கைய திருப்புறான்.
விஷம் இருந்தா வெளியே வரும். சரி, எந்த எந்த விரல்மா போட்டுச்ச?
ரசமும் ரசமும் ஆச்சு.
இந்த விரலா? விஷத்தை நானே குடிச்சிடறேன்.
2 மணி நேரம் ஆகுது.
ஒரு மணி நேரத்துல சுத்துவாங்க இல்ல?
சாப்பிடுறது வரைக்கும் முடிவு பண்ணி வச்சிருக்கியாடா அட பாவி.
ஒரு நிமிஷம்.
கிறுக்கு பிடிச்ச நாயே.
ஏ பருக்கு.
வேற ஏதாவது பண்ணணுமா?
ஆமா, என்ன அடிச்ச.
சரி, வர்றேன்.
என்ன எல்லாம் கல்லாவே இருக்கு.
இருக்குதுப்பா.
கொஞ்சம் கொஞ்சமா கொடுங்க.
ஒயிட்.
ரொம்ப கொடுத்தா அப்படி இப்படின்னு ஆடுது.
ஏன்டா வாயை பொத்திக்கிட்டே இருக்கிற? ஏதாவது பேசிங்களா?
வந்து போடுங்க.
Hi. Thank you brother. அப்படியே எல்லாரும் லைக் பண்ணுங்கப்பா. கொஞ்சம் தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்க ப்ளீஸ். ஹாய். ஹார்ட் பறக்கிறவங்களுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம். வணக்கம் ரகுபதி. வாங்க, லைக் பண்ணுங்கப்பா எல்லாரும். நான் ஆத்தூர்ப்பா, ஆத்தூர்.
மணி வந்துருச்சு, பல்லுதான் தமிழ்ல எடுத்துக்கிட்டோம்.
பொம்மை போட்டிருக்காங்க. என்னாச்சு? ஏன் பிரதர்? ஹாய்.
ஆமா.
இரு இரு.
எனக்கு ஒரு ஐடியா. இப்படி பிடிங்க, நீங்க அங்கே போடுங்க.
ம் ம், அங்க பாரு.
அங்க.
ம், ஏன் சுத்திட்டு?
இல்ல பாரு, பெரும் மண்ணா கொட்டுது.
இரு.
ஏ, அவ்வளவுதான் மண்ணு கொட்டுது. இப்படி எல்லாம் கொட்டக்கூடாது, நைஸா இருக்கணும்.
இங்க பாருங்கம்மா, ஒன்னா பாருங்கம்மா.
இதையே இன்னொரு வாட்டி சலிக்கணும்.
வெட்டினா இங்க பாருங்கம்மா, கேக் வருது. நீங்க சலிச்சு பாப்போமா? ஏன் சிறுங்கல்லுமா?
சிறுங்கல் அப்படி எல்லாம் இருக்கக்கூடாது. அது சலிக்கிறதே வேஸ்ட் அப்புறம்.
அதான் பெரிய மறுபடியும் சலிச்சுக்கிறேன்.
காசு போட்டு வாங்கி கீழே போட்டாங்களா? அதெல்லாம் பரவாயில்ல போ.
அழகே அழகு. ஹாய், வாங்க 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 நண்பர்களே. எல்லாரும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. All in one family க்கு சப்போர்ட் பண்ணுங்கப்பா.
பார்க்க முடியல.
ஆ, என் மகன் மண்ணு சலிக்கிறான். நான் வந்து 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு வந்து உக்காந்தேன். 20 நிமிஷமே ஆகி விட்டது. சரி, இன்னும் ஒரு 10 நிமிஷம் live போடுவோம்.
நீங்க
அவன் அடங்க மாட்டேங்கிறான். அதனால அவனுக்காசரம் இந்த வேலையை கொடுத்துருக்கோம் போது பாருங்க.
சிறு கேக்குறாங்க எங்க அம்மா.
வேலை செய்யற கேப்ல சின்னதா ஒரு live.
உன் காலை கொட்டுறான்.
ஏன்டா ஏய்
நச இருந்தா போவோம்.
அட பைத்தியமே.
தாத்தா வைத்தியம், எங்க தாத்தா வைத்தியம். யார் ஆறு? அத்தை, மாமா இங்க 6 நிமிஷம் போட்ட. ஆறு யாரு?
எங்க தாத்தா அடிச்சிருவாரு. தாத்தாவே கிடையாது. யார் அந்த ஆறு? ஆறுங்கிறது யாரு?
கதவெல்லாம் எடுத்துட்டு வந்து கதவெல்லாம் புழுதி அடிச்சிட்டு இருக்குது. கதவெல்லாம் கழுவிதான் போடணும் சித்தி.
ம்.
அந்த கதவு என்ன பாத்ரூம்க்கா?
ம்.
எது? இதா?
இதான்டா.
இதா?
ம்.
நம்ப முடியலையே.
அந்த வளர்த்தி கதவு பாத்ரூம்க்கு. அப்புறம் அது இல்லாம ரெண்டு கதவா?
உக்காந்துருக்கு.
அத்தா, நீங்க இதை இப்ப அடிக்கிறீங்களா? நான் தெளிக்க தெளிக்க இதுல கொஞ்சம் கொஞ்சமா கொட்டுங்க.
சரி மகனே.
அப்படி இப்படி அது இப்படி.
ஹாய்.
இது ஒரு பேட்ச் வந்துச்சு. 4% வந்துட்டு.
சாப்பிடுங்களா? என்னப்பா? அவ்வளவுதான், மணலும் காலி. சலிச்சு முடிச்சாச்சு.
அவ்வளோதான் ஜல்சா. நீங்க வெட்டியா ஆயல் மூணும் இந்த அங்க ஒண்ணு மூணு பேரும் உட்காந்துருக்கிறீங்க.
ஹாய். அவன் வீட்ல வேலை செய்ய மாட்டேங்கிறான். நாங்க தான் வீட்ல வேலை செய்யறோம். அதனால எங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் வேணும்ல. பிரீதே ஏனாச்சும் பரவாயில்ல, நேத்து சோறாக்கி குழம்பு வச்சு தண்ணி காய வச்சு துணியை நாலஞ்சு நைட்டி துவைச்சு போட்டு ரெடியா இருந்தது. போனோடனே குளிச்சுட்டு சாப்பிட்டுச்சு.
கல்லுல கீழே போட்டுக்கிட்டா என்ன பண்ணுவீங்க? அந்த கல்லெல்லாம் போட்டு
தைப்பூசம் திருநாள் வாழ்த்துக்கள் மச்சி.
சும்மா ரெண்டு பேரும் உட்காந்தா போதும்.
உங்களுக்கும் எல்லாருக்கும் தை திருநாள் வாழ்த்துக்கள்.
நான் இல்லை.
தைப்பூச திருநாள் வாழ்த்துக்கள். Sorry. Hi baby, hi, love you, hi.
வேணாம்.
ஹாய்ப்பா. அப்படியே எல்லாரும் லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
நான் சத்த நேரம் உட்காரேன்னா நீ சத்த நேரம் வேலை செய்.
என்ன வேலை செய்யணும் நானு?
நான் ஒன்றும் சொல்ல அக்கா சொன்னா.
என்ன எனக்கு ஆர்டர் போடுறது?
நான் நிறைய சலிச்சுதான் பாரு.
பட்ட
படிக்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
வீட்டுல தனி தொட்டியா நீ எல்லாம் வாய் பேசுற? ஏ
நான் நீங்க பாக்குறது பார்த்தா பயமா இருக்கு.
ஏய் ஜாமி.
ஏங்க பிரதர், என்னை பார்த்தா எப்படி தெரியுது? நான் என்ன பண்ணேன்? ஹலோ
ஜிபி welcome பெருமாள்.
ஹலோ, சொல்லுங்க.
மறுபடியும் பையன்.
கிச்சி கிச்சி முட்டால.
ஏய், என்ன போய் தொலைங்க.
டைம் புடிச்சுக்கிட்டு.
ஏய்,
ஏய்,
போட மாட்டேன். ஏய், காலு என் காலு.
ஏய்.
அக்கா, நீங்க எந்த ஊரு? ஆத்தூர்ப்பா, ஆத்தூர். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கப்பா, எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கப்பா ப்ளீஸ். நம்ம ஹாலிடோன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே.